இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா மற்றும் கட்சியின் மூத்த தலைவர் தோழர் ஆர். நல்லக்கண்ணு அவர்களின் 100வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் அருகே ஆலாத்தூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் அலுவலக வாயில் முன்பு இம்மண்ணிற்கு உரித்தான மண் மணம் கமழும் கரகாட்ட கலைக்குழுவினர் பெண்கள் ஆடிப்பாடியும் தாரை தப்பட்டை விண்ணதிர முழங்கிட வானவேடிக்கையுடன் உற்சாகமாக கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக 100 கொடி கம்பங்களில் கதிரறிவாள் கொடிகள் ஏற்றி கொண்டாடப்பட்டது. இதில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து உள்ளிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர்.
இந்த 100 வயதிலும் நமது கட்சி இளமையோடு செயலாற்றிக் கொண்டு பிறகு சுதந்திர போராட்டத்துக்கு பிறகு நிலப்பிரபுத்துவ ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக நாம் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி தியாகம் செய்த கட்சி இன்றைக்கு. வல்லூர் ரேகா ரமேஷ் மாலை அணிவிக்கிறார்கள். வீர வணக்கம், வீர வணக்கம். ஓங்கட்டும், ஓங்கட்டும். வீர வணக்கம். தியாகிகள் சிந்திய ரத்தத்தால், தியாகிகள் சிந்திய ரத்தத்தால் தினமும் தினமும் பிறக்குது போராட்டம். வீர வணக்கம், வீர வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. தோழர் ஆரஞ்சு, தோழர் ஆரஞ்சு, தோழர் ஆரஞ்சு.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உயரட்டும், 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 ஏழைகள் வாழ்வு உயரட்டும். இந்திய.